எங்கே பார்த்தாலும் போதைப் பொருள், கஞ்சா விற்காத இடமே இல்லை. இந்த போதைக்கு அடிமையாகி இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் இப்படிப்பட்ட செயலில் ஈடுபடுறாங்க. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே அல்ல. இன்றைக்கு தொலைக்காட்சியிலையும் பத்திரிகையிலையும் நாம் பார்ப்பது தங்கம் என்ன விலை, வெள்ளி என்ன விலை, இன்றைக்கு இதைத்தான் நாம் பார்ப்போம். ஆனா இன்றைய தினம் கொலை நிலவரம் என்ன நிலவரம் என்று பத்திரிகையிலையும் ஊடகத்திலும் வருகிற செய்தியை பார்த்து மக்கள் அதிர்ந்து போயிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது. தமிழகத்தில் இனி பாதுகாப்பு கிடையாது. மக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, சிறுமிகளுக்கும் பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்த பெண்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தொடர வேண்டுமா?
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.